Tamil Nadu அரசும் இந்திய அரசும் சொல்லணும். சிபிஎஸ்இ பள்ளி, ஐசிஎஸ்சி பள்ளி உள்ளிட்ட அத்துணை பள்ளியிலையும் TET குவாலிஃபைடு மாத்திரம் தான் டீச்சரா இருக்கிறானா? திருவாரூரில் இருந்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நீங்க எடுத்த சத்திய பிரமாணம் படி நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான். ஒரு சத்துணவை பற்றி பேசாத, நியூட்ரியன் காம்பனன்ட் இல்லாத ஒரு சட்டம் எப்படி கல்வி உரிமை ஆக முடியும் என்று பொருளாதார நிபுணர் அமிர்த்யா சென் கேள்வி எழுப்பினார். ஏற்கனவே காலி பணியிடம் இருக்கு, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கு. அப்ப புதுசா ரெண்டு லட்சம் பேர் சேர்ந்தா ஆசிரியர் பணியிடம் உயரணுமா வேண்டாமா? அரசு பள்ளியில படிக்க வைக்கிறவங்க ஏழைகள் நினைச்சிட்டு இருக்கிறோம். அரசு பள்ளியில படிக்க வைக்கிறவங்க தம் பிள்ளைக்கு கண்ணியமான வாழ்க்கையை கொடுக்க முன் வந்த பெற்றோர்கள். நீங்க எந்த மாதிரி தேர்வு நடத்தினாலும் எப்படியெல்லாம் துருவி துருவி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த அந்த ஆசிரியர்கள் தான் தெருவில் உட்கார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பது அரசு பள்ளிகளை இல்லாமல் செய்கின்ற ஒரு ஏற்பாடு. அதாவது மைக்கு வந்து ஆஃப் ஆச்சுன்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. குரல் வலையை நெரித்து இறந்து போகும் வரை உரிமைக்காக குரல் கொடுக்கலாம். எனவே நிதிதான் பிரச்சனை. ஆசிரியர்களை நியமிப்பதுல, ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கறதுல நிதிதான் பிரச்சனை என்றால் மக்களிடம் கேளுங்க. என்னைக்கு TET பாஸ் பண்ணானோ TET பாஸ் பண்ண டேட்ல இருந்து எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வை. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல சீனியாரிட்டி படி வேலை கொடு. ரைட் ஆனரபிள் சீனிவாஸ் சாஸ்திரி சொல்லுவாரு, once a teacher is a ever teacher. ஒரு முறை அவர் ஆசிரியராக வந்து விட்டால் என்றைக்கும் அவர் ஆசிரியர் தான். கர்ம வீரர் காமராஜர் சொல்றாரு, தகுதி திறமை என்பது மோசடி சொற்கள். ஒரு சத்திய பிரமாணம் ஒவ்வொரு நாளும் எடுத்துப்போம். குறைந்தது ஆறாம் வகுப்பில் இருந்தாவது எடுத்துப்போம். அது என்னன்னா, இந்திய நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தின்படி நான் நடந்து கொள்வேன் என்பதுதான் அந்த சத்திய பிரமாணம். இந்திய நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதம் என்னன்னு கேட்டா சமநீதி என்பது, ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு சொல்றதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதம். சமமான வாய்ப்பு சீராக எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்பதுதான் உங்கள் திருவாரூர் மாவட்டத்தினுடைய அன்பு புதல்வன் கலைஞருடைய திட்டம். சமச்சீர் என்று அவர் சொல்லும் பொழுது அதுல ரெண்டு சொல்ல கலந்துதான் சொன்னார். சமம் சீர், சமமான வாய்ப்பு சீராக எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படின்றது சொல்றதா சமச்சீர். அந்த சமச்சீர்ல வந்து ஒரு காம்பனன்ட், ஒரு பகுதி தான் பாடத்திட்டத்தை ஒருங்கிணைப்பது, தேர்வை ஒருங்கிணைப்பது.
அதை தொடர்ந்து அனைத்து பள்ளிகளிலும் சமமான கற்றல் வாய்ப்பை உருவாக்கி தருவதுதான் அந்த திட்டத்துடைய மைய நோக்கம். இப்ப சமமான கற்றல் வாய்ப்பு என்று சொன்னால் ஒரு பள்ளிக்குள் நுழைந்தால் அந்த பள்ளியில என்னெல்லாம் இருக்கணுமோ அது எல்லா பள்ளியிலும் இருக்கணும். அதுக்கு பேர் தான் சமநீதி. சமநீதி தான் சமூக நீதி. சமூக நீதினா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? இதை இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டதுன்னு நினைச்சுக்கிறோம். இது இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டதல்ல. அது இடஒதுக்கீடு என்பது அது ஒரு கூறு. சமநீதி தான் சமூக நீதி என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டவர்கள் தான் இந்திய ஆட்சி பணி அதிகாரிகள். அது ஐஏஎஸ் இருக்கலாம், ஐஎஃப்எஸ் இருக்கலாம், ஐபிஎஸ் இருக்கலாம், யாராக இருக்கலாம். அப்படி சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டவர்கள் தான் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த ஆர்ப்பாட்டம் திருவாரூரில் இருந்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நீங்க எடுத்த சத்திய பிரமாணம் படி நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான். இந்திய அரசமைப்பு சட்டம் சமநீதியை கொடுக்க சொல்லுதுன்னா அந்த சமநீதியை எங்களுக்கு கொடுங்க என்பதுதான். கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தது. அந்த கல்வி உரிமை சட்டத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மோகினி ஜெயின் வழக்குல உச்சநீதிமன்றம் கல்வியை அடிப்படை உரிமை என்று அறிவித்தது. கல்வியை அடிப்படை உரிமைன்னு சொன்னது. கல்வி கொடுப்பது அரசின் கடமைன்னு சொன்னது. மக்களின் உரிமை என்று சொன்னது. மோகினி ஜெயின் தீர்ப்பு வந்து ஓராண்டு ஆவதற்கு முன்பாகவே உன்னிகிருஷ்ணன் வழக்கு வந்து அந்த வழக்குல பதினான்கு வயதுக்குட்பட்டவர்களுக்கு மட்டும் அந்த தீர்ப்பு பொருந்தோன்னு சொல்லி, அதற்கு மேல யார் வேணாலும் பள்ளியை நடத்தலாம், கல்லூரியை நடத்தலாம்னு சொல்லி அந்த தீர்ப்பு நீர்த்து போச்சு. அதற்கு பிறகு வந்ததுதான் டிஎம்ஏ பாய் கேஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டுல. கல்வியை அடிப்படை உரிமையாக்குன்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல கல்வி அடிப்படை உரிமைன்னு சொல்லிட்டு அரசு எவ்வகையில் நினைக்கிறதோ அவ்வகையில் ஒரு விஷயத்தை வச்சுங்க. இருபத்தி ஒன்னு ஏல எல்லோருக்கும் இருபத்தி ஒன்னு ஏ தான் தெரியுமே தவிர ஐம்பத்தி ஒன்னு ஏல கே இருக்கிறது தெரியாது. ஐம்பத்தி ஒன்னு ஏல கே என்ன செய்ததுன்னு கேட்டா, பிள்ளைக்கு கல்வி கொடுக்கிறது பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கடமைன்னு எழுதி வச்சது. ஆறுல இருந்து பதினாலு வரைக்கும் இருபத்தி ஒன்னு ஏ கல்வி உரிமைன்னு சொன்னா, அதே அரசமைப்பு சட்டத்தின் ஐம்பத்தி ஒன்னு ஏ கே கல்வி கொடுக்கிறது யாரான்னு கேட்டா பெற்றோர் அல்லது பாதுகாவலர் சொல்லிட்டான். இந்த இருபத்தி ஒன்னு ஏ ஐம்பத்தி ஒன்னு ஏ கே இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்ததுதான் இந்த கல்வி உரிமை சட்டம். அதுக்காக தான் அவங்க தேர்ந்தெடுத்த நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஏப்ரல் ஒன்னு. சரியா? உலகம் முழுக்க அது வந்து விமர்சிக்கப்பட்டது. ஒரு சத்துணவை பற்றி பேசாத, நியூட்ரியன் காம்பனன்ட் இல்லாத ஒரு சட்டம் எப்படி கல்வி உரிமை ஆக முடியும் என்று பொருளாதார நிபுணர் அமிர்த்யா சென் கேள்வி எழுப்பினார். அந்த சட்டத்தின்படிதான் என்சிடி வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை நுழைச்சாங்க. அப்பவே எழுப்பப்பட்ட கேள்வி என்னன்னா, ஏற்கனவே பிஎட் ரெண்டு வருஷம் படிச்சிருப்பான், அல்லது டிப்ளமா ரெண்டு வருஷம் படிச்சிருப்பான், ரெண்டு வருஷம் கல்வியல் செயல்பாட்டிற்காக ஆசிரியர் ஆவதற்காக பட்டயமோ பட்டமோ பெற்றவருக்கு அவர்கள் ஆசிரியராக பணிபுரிய தகுதி வாய்ந்தவர்கள் என்று பல்கலைக்கழகம் சான்று கொடுத்து பட்டம் கொடுத்த பிறகு அவர்களுக்கு மீண்டும் ஒரு தேர்வா என்பதுதான் அன்றைக்கு எழுப்பப்பட்டது. ஒரு தகுதி பெற்று இந்த தகுதி தேர்வு யாருக்கு தேவைப்பட்டிருக்கலாம்? வட இந்தியாவில் இருக்கிற அப்ப பேரா டீச்சர் கான்செப்ட் இருந்தது. பேரா டீச்சர் கான்செப்ட் தமிழ்நாட்டில் என்னைக்குமே இருந்தது கிடையாது. பேரா டீச்சர்னு சொன்னா தகுதி பெற்ற ஆசிரியர்கள் இருப்பாங்க, கல்வியல் தகுதி முழுசா பெறாத ஆசிரியர்களை நியமிச்சிருப்பாங்க. அப்ப அந்த கல்வி சட்டத்தின் கீழே கொண்டு வரப்பட்ட அந்த தகுதி தேர்வு யாருக்கு பொருத்தி இருக்கணும்? யாரெல்லாம் கல்வியல் தகுதி இல்லாதவர்களோ கல்வியல் தகுதி இல்லாதவர்களுக்கு அந்த தேர்வை நடத்தி இருக்கணும். ஆனா National Council for Teacher Education அவங்க என்ன முடிவு பண்ணாங்க? அவங்க தான் அகாடமிக் அத்தாரிட்டியா டிசைட் பண்றாங்க. அந்த அகாடமிக் அத்தாரிட்டி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு கேட்டா, இது இருந்தாதான் இது டீச்சர்ன்றாங்க. இது இருந்தாதான் டீச்சர். எது இருந்தாதான் டீச்சரு? இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய சென்ட்ரல் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்டோ அல்லது அந்தந்த மாநிலம் நடத்தக்கூடிய மாநிலத்தினுடைய ஆசிரியர் தகுதி தேர்வோ இருந்தாதான் டீச்சர்ன்றாங்க. சட்டம் வந்த ஐந்தாண்டுகளுக்குள் யாரெல்லாம் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பெறவில்லையோ அவர்கள் என்னவா இருக்க முடியாது? டீச்சரா இருக்க முடியாது. தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் சொல்லணும், சிபிஎஸ்இ பள்ளி, ஐசிஎஸ்சி பள்ளி உள்ளிட்ட அத்துணை பள்ளியிலையும் TET குவாலிஃபைடு மாத்திரம் தான் டீச்சரா இருக்கிறானா? சட்டம் ஒருத்தருக்கு தான் பொருந்தும், இன்னொருத்தருக்கு பொருந்தாதா? இன்றைக்கு வந்து ஒரு முறை TET பாஸ் பண்ணாலே அந்த சர்டிபிகேட் லைஃப் லாங்கா செல்லும்னு சொல்லி நண்பர் தொடுத்த முயற்சியில அப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கு. ஆனா ஒரு காலத்துல அப்படி கிடையாது. அது வரும்பொழுது ஏழு வருஷம் தான். இவரு இந்த முயற்சி ஏற்கும் போது ரெண்டு ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
அப்ப அந்த முதல் ஏழு வருஷம் பீரியட் முடிச்சு அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? அவங்க எல்லாம் கண்டினியூ பண்ணாங்களா, கண்டினியூ பண்ணலையா? அதை கண்காணிச்சிங்களா, கண்காணிக்கலையா? ஆக தனியார் பள்ளி எப்படி நடக்குது என்பதை பற்றி கவலையே படாமல் அரசு பள்ளியை சீரழிக்கிற பல்வேறு முயற்சியில ஒரு முயற்சியாக பிஎட்டும் பாஸ் பண்ணி, டிப்ளமா இன் டீச்சர் எஜுகேஷனும் பாஸ் பண்ணி, டெட்டும் கிளியர் பண்ணி ஆசிரியருக்கு தகுதி வாய்ந்தவன் தெருவில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிற நேரத்துல பள்ளிக்கூடத்துக்குள்ள காலி பணியிடங்கள் நிரப்பாமல் இருப்பது நியாயமா முதல்வரே என்பதுதான் இந்த உண்ணாவிரதம். இந்த இந்த உண்ணாவிரதம் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கான உண்ணாவிரதம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுக்கிற ஏற்பாடே கிடையாது. இந்த உண்ணாவிரதம் எதற்கான உண்ணாவிரதம்னா, அந்த பள்ளிக்கூடத்துல டீச்சர் இல்லன்னு ஸ்டூடெண்ட் இருக்கான், காலி பணியிடம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு நீங்க மாஸ் ரெக்ரூட்மெண்ட் எப்ப நடத்துனீங்க சொல்லுங்க? கடந்த ஆண்டு என்ன சொல்றீங்க? ரெண்டு லட்சம் பேரு புதிதாக அரசு பள்ளிக்கு வந்தாங்க கடந்த ஆண்டு சொன்னீங்க. இந்த ஆண்டு என்ன சொன்னீங்க? மூணு லட்சம் பேர் புதுசா வந்தாங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே காலி பணியிடம் இருக்கு, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கு. அப்ப புதுசா ரெண்டு லட்சம் பேர் சேர்ந்தா ஆசிரியர் பணியிடம் உயரணுமா வேண்டாமா? அப்ப இந்த வருஷம் புதுசா மூணு லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்கன்னா ஆசிரியர் பணியிடம் உயரணுமா வேண்டாமா? யோசித்து பாருங்க. கான்ஸ்டபிள், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், ஒரு தாசில்தார், யாரா இருக்கட்டும், நேர்மையாக அரசு கொடுக்கிற சம்பளம் மட்டுமே அவர்களுக்கு ஜீவாதாரம்னு சொன்னா நிச்சயமா அவங்க பிள்ளைகளை அரசு பள்ளியை தவிர வேற எங்கேயும் படிக்க வைக்க முடியாது. அதான் அவங்க சம்பளம். கான்ஸ்டபிளுக்கு என்ன லட்சக்கணக்கில் சம்பளம் வருதா? சப் இன்ஸ்பெக்டருக்கு என்ன லட்சக்கணக்கில் சம்பளம் வருதா? ஒண்ணும் கிடையாது. வீட்டுல போனா எத்தனை நாள் அடுப்பு எரிஞ்சதுன்னு போனாதான் தெரியும். இங்க வேணா காக்கி சட்டை போட்டு நிக்கலாம். ஆரைனா ரொம்ப பெருசு கிடையாது. சம்பளம் என்னன்னு எடுத்து பாருங்க. அப்போ அரசு பள்ளியினுடைய முக்கியத்துவம் எங்க வருதுன்னு கேட்டா, அரசு பள்ளி என்பது ஒரு கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை ஒரு குழந்தைக்கு கொடுக்குது. ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டணமே அப்பா போய் கதற வேண்டியதில்லை. அப்பா போய் கதறத பார்த்து பிள்ளையுடைய மனசு வந்து வெந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய வரி பணத்துல, மக்கள் கட்டுற வரி பணத்துல என் புள்ள படிக்கிறான், எல்லாரும் படிக்கிறான், அதான் சமநீதி. ஒரு புள்ள ஃபீஸ் கட்டி படிக்கிறதும் இன்னொரு புள்ள ஃபீஸ் கட்டாம படிக்கிறதும் அது எப்படி சமநீதியா இருக்க முடியும்? எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எனவே ஒரு கண்ணியமிக்க ஒரு குழந்தை பருவத்தை யாரு உத்தரவாதப்படுத்த முடியும்? அரசு தான் உத்தரவாதப்படுத்த முடியும். அரசு பள்ளியில படிக்க வைக்கிறவங்க ஏழைகள் நினைச்சிட்டு இருக்கிறோம். அரசு பள்ளியில படிக்க வைக்கிறவங்க தம் பிள்ளைக்கு கண்ணியமான வாழ்க்கையை கொடுக்க முன்வந்த பெற்றோர்கள். அதை பற்றி எந்த புரிதலும் இல்லாத பெற்றோர் தான் தனியார் பள்ளியில போய் லட்சக்கணக்கில் கட்டுவான். சமூகத்துல எப்படி ஜாதியை நம்பிட்டு இருக்கிறானோ, ஜாதின்றது கெட்ட வார்த்தைன்னு புரிஞ்சுக்காமலே நம்பிட்டு இருக்கிறானோ, ஜாதி என்பது ஒரு சமூக அடுக்குமுறை மேலும் கீழுமா இருக்கு. அப்ப இந்திய அரசு சட்டத்துக்கு எதிரானது, அறிவியலுக்கு எதிரானது, என் கடவுளுக்கே எதிரானது என்று புரியாமல் ஜாதிய உணர்வோடு சில பேர் நடந்துக்கிறாங்கல்ல, அதுபோல தனியார் பள்ளியில படிச்சா நல்லது. அப்ப அரசு பள்ளியை ஒரு தீண்டத்தகாத பள்ளியை போல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அத்தகைய கருத்தாக்கத்திற்கு வலு சேர்க்கிறதாக எது அமையுதுன்னு கேட்டா இந்த காலி பணியிடங்கள் அமையுது. இப்ப நாம வைக்கிற கோரிக்கை என்ன? எப்பா ஸ்கூலுக்கு உண்டான எக்ஸாம கவர்மெண்ட் நடத்திச்சு, எஸ்எல்சி எக்ஸாம் கவர்மெண்ட் நடத்திச்சு. எஸ்எல்சி எக்ஸாம நான் பாஸ் பண்ணிருக்கேன், சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறேன். எஸ்எல்சி எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் higher secondary plus two pass யார்? கவர்மெண்ட் தான் கொடுத்தது. அப்ப பிளஸ் டூ ரேஞ்சில் குவாலிஃபைடு. பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் டிகிரி அல்லது டிப்ளமா, ரெண்டுல ஏதோ ஒண்ணு. அந்த டிப்ளமா யார் நடத்துறது? Tamil Nadu State Council for Teacher Education and Training, S C E R T தான் நடத்தி இருக்கு. அப்ப எஸ்சிஆர்டி எனக்கு டிப்ளமா கொடுத்திருக்கு. டயட்ல நான் படிச்சிருக்கிறேன், அல்ல தனியார்ல படிச்சிருக்கலாம். ஆனா சர்டிபிகேட் யார் கொடுத்தது? கவர்மெண்ட் கொடுத்தது. யூனிவர்சிட்டி என்ன கொடுத்தது? டிகிரி கொடுத்தது. பிஏஓ பிஎஸ்சிஓ பிகாமோ நான் முடிச்ச பிறகு நான் வந்து பிஎட் படிக்கிறேன் காலேஜ்ல. யூனிவர்சிட்டி எனக்கு டிகிரி கொடுத்திருக்கு. அதுல என்ன கொடுத்திருக்கு? பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் போட்டு கொடுத்திருக்கு. இவ்வளவு தகுதிகளை பெற்று ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற அந்த பேஷனோட, ரெண்டு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல. ஒண்ணு வந்து ப்ரொஃபஷன் சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து ஆக்குபேஷன் சொல்லுவாங்க. ப்ரொஃபஷன் சொன்னா விரும்பி செய்வது. நான் எதை கற்றுக்கொண்டேனோ நான் கற்றுக்கொண்டது மக்கள் மற்றவர்களுக்கு பயன்படுவதற்காக. பிராக்டிசிங் டாக்டர்னு சொல்லுவாங்கல்ல, பிராக்டிசிங் அட்வொகேட் சொல்லுவாங்க, பிராக்டிசிங் ஜேர்னலிஸ்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி practising teacher. Right honourable Srinivas Sastri சொல்லுவாரு, once a teacher is a ever teacher. ஒரு முறை அவர் ஆசிரியராக வந்து விட்டால் என்றைக்கும் அவர் ஆசிரியர் தான். ஆக இத்தனை தகுதிகள் பெற்று நான் ஆசிரியராக இருப்பதற்கு இவ்வளவு தகுதி இருக்குன்னு அரசாங்கம் திரும்ப திரும்ப சான்று கொடுத்திருக்கு. அதற்கு பிறகுதான் நீங்க என்ன நடத்துறீங்க? ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துறீங்க. நான் அந்த கொஸ்டின் பேப்பருக்குள்ளெல்லாம் போகல.
ரொம்ப வித்தியாசமான கொஸ்டின் பேப்பர்லாம் இருக்கு. பூண்டி ஏரியை திறந்து வைத்தது யாருன்னு ஒரு TET பேப்பர்ல ஒரு கொஸ்டின். பூண்டி ஏரியை திறந்து வைத்தது யார்? பூண்டி ஏரியை யார் திறந்திருப்பாங்க? அங்க திறக்கிறதுக்கு யார்கிட்ட சாவி கொடுத்திருக்கீங்களோ அவங்க தான் திறந்திருப்பாங்க. பூண்டி அணைக்கு அடிக்கல் நாட்டியது ஒருத்தர், பூண்டி அணையை வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்தது ஒருத்தர். நீ கேள்வி எப்படி கேட்கணும்? பூண்டி ஏரிக்கு அடிக்கல் நாட்டியது யாருன்னு கேட்டிருக்கணும். அப்ப சத்தியமூர்த்தி இல்லைங்களா? நாட்டுக்கு அர்ப்பணித்தது யாருன்னு கேட்கணும். டெடிகேட்டட் டு the nation இல்ல. திறந்து வைத்ததுன்னா நான் என்ன ஆன்சர் எழுதுறது? இதுதான் TET. இதுக்கு மேல டெட்டுல ஒண்ணும் கிடையாது. சரியா? அதனால் நீங்க எந்த மாதிரி தேர்வு நடத்தினாலும் எப்படியெல்லாம் துருவி துருவி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த அந்த ஆசிரியர்கள் தான் தெருவில் உட்கார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு திறமை இல்லாம தகுதி இல்லாம தேர்வை எழுது எதிர்கொள்ளாமல் அல்ல. ஆனால் இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாரே, சீனியாரிட்டி பிரகாரம் ஆசிரியர்களை நியமிப்பது என்பதை கொண்டு வந்தாரே, முத்தமிழ் கலைஞருடைய நூற்றாண்டுல அவருக்கு மரியாதை செய்ய போறீங்களா இல்லையா என்பதுதான். அவர்கள் வார்த்தைக்கு அவருடைய நம்பிக்கைக்கு நீங்கள் மதிப்பளிக்க போறீங்களா இல்லையா என்பதுதான். அதுதான் இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கிற கேள்வி. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எவனாவது பாஸ் பண்ணி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லாம இருந்தாலும் சரி, அதற்கப்புறம் நடந்த பல்வேறு தகுதி தேர்வுல பாஸ் பண்ணிட்டு இன்னும் வந்து வேலை கிடைக்காம இருந்தாலும் சரி, அவங்க அத்துணை பேருக்குமே நீ என்ன கொடுக்கணும்? அதாவது மைக்கு வந்து ஆஃப் ஆச்சுன்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. குரல் வலையை நெரித்து இறந்து போகும் வரை உரிமைக்காக குரல் கொடுக்கலாம். சரியா? வாய் இருக்கு, வாய் கத்த முடியும்னு சொன்னா வ உ சிதம்பரனார் தெருவிலே நின்று சுதந்திரத்திற்காக போராடிய போது என்ன மைக் செட் இருந்ததா? வ உ சிதம்பரனாருக்கு நடக்காத ஒரு கொடுமையா நமக்கு நடந்து விட போகுது? அந்த தியாகம் இல்லாமல், அந்த ரத்தம் இல்லாமல் இந்திய நாட்டு விடுதலை கிடையாது. எனவே இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டம் அரசு பள்ளிகளை காக்கின்ற போராட்டம், அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்ற போராட்டம். அவ்வாறான நியமனத்தில் மீண்டும் மீண்டும் டிஆர்பி என்று ஆசிரியர் கேண்டிடேட்ஸ் தேர்வர்களை நீங்க மன உளைச்சலுக்கு உள்ளாக்காமல் அவர்களுக்கு அவர்களுடைய பதிவு மூப்பின் அடிப்படையில் என்னைக்கு TET பாஸ் பண்ணானோ TET பாஸ் பண்ண டேட்ல இருந்து எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வை. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல சீனியாரிட்டி படி வேலை கொடு. அந்த வேலையில நீ வேலை கொடுக்கும் பொழுது இன் சர்வீஸ் ட்ரைனிங் வேணா கூட கொடு.
நீ வேலை கொடு நாங்க கேட்கும் பொழுது எந்த விதமான கல்வியின் மீது புரிதலும் இல்லாம நாங்க வேலை கேட்கல. எல்லா வகையிலும் எங்களுடைய தகுதியை நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். குழந்தையிடம் பழக தயாராக இருக்கிறோம். குழந்தைக்கு பாடத்தை எந்த முறையில் கற்றுத்தர வேண்டுமோ அந்த முறையில் கற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதைத்தான் அரசுக்கு சொல்றோம். எனவே இந்த கோரிக்கையை அரசமைப்பு சட்டத்தின் பால் நின்று இன்றைய ஆட்சி கருத வேண்டும். காரணம், தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பது அரசு பள்ளிகளை இல்லாமல் செய்கின்ற ஒரு ஏற்பாடு. அதுக்கு தான் ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல. நிதி இல்லாதது மாநில அரசுக்கு சிக்கல் என்று சொன்னால் உண்டி வைங்க, பள்ளிக்கூடத்துல உண்டி வைங்க, திருவாரூர் தெருவுல உண்டி வைங்க. கர்ம வீரர் காமராஜர் அதை செய்யலையா? கல்வி மாநாடு நடத்தலையா? வீட்டிலிருந்து டைப்ரைட்டர் மிஷினை கொண்டு வந்து கொடுக்கலையா? நாற்காலி கொண்டு வந்து கொடுக்கலையா? மக்களால் கொடுக்க முடியும், மக்கள் கொடுப்பாங்க. எனவே நிதிதான் பிரச்சனை. ஆசிரியர்களை நியமிப்பதுல, ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கறதுல நிதிதான் பிரச்சனை என்றால் மக்களிடம் கேளுங்க. ஜிஎஸ்டி பணம் பாதி பணம் ஒன்றிய அரசுக்கு போகுது, பாதி பணம் தான் மாநில அரசுக்கு வருது. மாநில அரசு தன் பங்குக்கு செலவு செஞ்சிருச்சு, ஆனால் ஒன்றிய அரசு பணம் வரல. அப்ப யாரோடு நின்று போராடணும்? மாநில அரசு மக்களோடு நின்று தானே போராடணும். ஒன்றிய அரசு நம்மிடமிருந்து வரி மட்டும் வசூல் பண்ணும், ஆனா மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காதா என்று மக்களை கேட்க வைக்கணும்ல. எனவே நிதி இல்லை என்று ஆசிரியர் நியமனங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தால் அரசு பள்ளிகள் பலவீனப்படும் என்று ஒன்றிய அரசு தெரியும். அரசு பள்ளிகள் பலவீனப்பட்டு அரசு பள்ளிகளை தானாக அழிய செய்து தனியார் பள்ளிகளை, தனியார் கல்லூரிகளை, தனியார் பல்கலைக்கழகங்களை மட்டுமே தக்க வைக்கின்ற ஏற்பாடு தேசிய கல்விக் கொள்கை. இருபது இருபத்தி ஒன்னு தேர்தல்ல தமிழ்நாடு மக்கள் மிக தெளிவாக தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம் வாக்கு கொடுத்தாங்க. சும்மா இல்ல, இது பொலிட்டிக்கல் மேண்டேட். மாற்றாக மாநிலத்திற்கென்று ஒரு கல்விக் கொள்கையை வகுக்க வேண்டும் என்று வாக்களித்தார்கள். எனவே it's political mandate, மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள், இப்ப வந்து பல பேர் வந்து உங்க கோரிக்கை மட்டும் இல்ல, எக்கச்சக்கமான கோரிக்கை இருக்கு. தற்காலிக ஆசிரியர்களாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எங்களை நேமிங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது தற்காலிக ஆசிரியர்களை நேமிங்க, TET pass பண்ணவங்க எல்லாரும் நியமிங்க, எல்லாருக்கும் ஒரு சீனியாரிட்டி போடுங்க. சீனியாரிட்டி போட்டு சீனியாரிட்டி பிரகாரம் நீங்க ஆசிரியர்களை நியமிக்க வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் தேர்வு என்று சொல்வதோ, நீதிமன்றத்தை வம்புக்கு இழுக்காதீர்கள். கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய இடம் அமைச்சரவை. அமைச்சரவை கொள்கை முடிவெடுத்தால் நீதிமன்றங்கள் தலையிடாது. கொள்கை முடிவு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தால்தான் நீதிமன்றம் தலையிடும். அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய சமமான கற்றல் வாய்ப்பை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவெடுக்கும் என்றால் எந்த நீதிமன்றமும் தடையாக இருக்காது முதல்வர் அவர்களே. எனவே அதிகாரிகள் நீதிமன்றத்தை கணக்கு காட்டினாலும் நீதிமன்ற தீர்ப்பை காட்டினாலும் அதை ஏற்காது. ஒரு சிலருக்கு மட்டும் நீதி. நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சுன்னா நீதிமன்றம் என்ன செய்யும்? தன் முன்னாடி இருக்கிற ஆவணங்களை பார்க்கும். தன் முன்னாடி இருக்கிற ஆவணங்கள் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கும். எனவே அந்த ஆவணங்கள் சரியா தப்பா என்று ஆராய வேண்டிய இடம் எது? அரசு தானே, சட்டப்பேரவை தானே. சட்டப்பேரவையில விவாதிங்க, அமைச்சரவையில விவாதிங்க. இது கல்வி என்பது அரசியல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கட்சி அரசியல் அல்ல, கல்வியே அரசியல் தான். கல்வியை மறுப்பது ஒரு அரசியல், கல்வியை கொடுப்பது ஒரு அரசியல். தந்தை பெரியார் நடத்திய போராட்டம் கல்வியை கொடுங்க என்ற போராட்டம். கர்ம வீரர் காமராஜர் ஆகட்டும், பேரறிஞர் அண்ணா ஆகட்டும், முத்தமிழ் கலைஞர் ஆகட்டும், செல்வி ஜெயலலிதா ஆகட்டும், இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இவங்க எல்லாருமே தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். எனவே இந்த ஆட்சி தந்தை பெரியாரின் சுயமரியாதையை நடைமுறைப்படுத்தும் என்ற நம்பிக்கை பெற்ற ஆட்சி. எனவே இந்த ஆட்சியிடம் நாம் கேட்பதெல்லாம் தகுதி பெற்ற ஆசிரியர்களை. தகுதி என்ற வார்த்தை இருக்கு பாருங்களேன். அண்ணல் அம்பேத்கர் தொடங்கி பெரியார்ல இருந்து கர்ம வீரர் காமராஜ் வரைக்கும் நீங்க பெரியார் திடலுக்கு போனீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு புக்கு விக்குது. அந்த புக்குக்கு தலைப்பு என்ன தெரியுங்களா? தகுதி திறமை என்பது மோசடி சொற்கள். தகுதி பெரியார் புக்கு நினைச்சேன், அண்ணல் அம்பேத்கர் புத்தகம் நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஒன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கர்ம வீரர் காமராஜருடைய பேச்சு அது. கர்ம வீரர் காமராஜர் சொல்றாரு, தகுதி திறமை என்பது மோசடி சொற்கள். இந்த நாட்டில பெண்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த நாட்டில சூத்திரர்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த நாட்டில பட்டியலினத்து மக்களை பழங்குடி மக்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாரும் படிக்கிறாங்கடா, எல்லாரும் ஸ்கூலுக்கு வாங்கடா, யாரு வேணாலும் எந்த நிலைக்கு வரலாம் என்பதை மக்களாட்சி உருவாக்கி தந்தது. ஆனால் தான் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னாரு, வறியோர்க்கெல்லாம் கல்வியின் வாடை வரவிடவில்லை மத குருக்களின் மேடை, நறுக்க தொலைந்தன நாட்பட்ட பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடைன்னார்.
அந்த நாடெல்லாம் பாய்ந்த கல்வி நீரோடைக்கு யார் காரணம்? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பட்டியலின பழங்குடி மக்கள் எப்பொழுது ஆசிரியர்களாக வந்தாங்களோ அப்பொழுதுதான் அது சாத்தியம். எனவே நண்பர்களே, அரசுக்கு நாம வைக்கக்கூடிய கோரிக்கை, ஒரு சிலருக்கு மட்டுமே சாதகமாக எந்த தீர்ப்பையும் காட்டாதீங்க. தீர்ப்பு எல்லோருக்கும் நியாயமா இருக்கணும். எல்லோருக்கும் நியாயம் என்பது தகுதி பெற்றவர்கள் எல்லோருக்கும் வரிசைப்படுத்தி நீங்க பணியிடம் கொடுங்க. எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி கொண்டு வாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன சீனியாரிட்டியோ அந்த சீனியாரிட்டி படி ஆசிரியர் பணியிடத்தை நிரப்புங்கள் என்கின்ற உங்களுடைய ஆர்ப்பாட்டம் tamil சமூகத்தின் குரல். tamil சமூகம் உங்கள் பின்னால் நிற்கிறது, உழைக்கின்ற வர்க்கம் உங்கள் பின்னால் இருக்கிறது. உங்கள் கோரிக்கை வெல்லும் வரை உங்களோடு தோளோடு தோள் நின்று tamil சமூகம் போராடும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.